பசியில்லா சமுதாயம் படைத்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம்.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். கேள்விகளை போயிடலாமா பிரதர்?
போயிடலாம்.
ஓகே. தமிழகத்தில் முதியவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சந்தோஷ் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ஆக்சுவலி ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது தெரிய வந்திருக்கு.
ம்.
அஹ் தரவுகள் அப்படிதான் வந்து சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டுல தான் முதியவர்கள் அதிகமா கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு மேலன்னு வந்து அந்த புள்ளிவிவரம் வந்து சொல்லுது.
ஐயோ!
இதுல வந்து சதவீதம் படி பார்த்தா தமிழ்நாட்டுல பதினொன்னு புள்ளி மூணு, மகாராஷ்டிரால ஏழு புள்ளி எட்டு, மத்திய பிரதேசத்துல அஞ்சு புள்ளி மூணு, உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு புள்ளி ஏழு, பீகார்ல பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது, ராஜஸ்தான்ல பூஜ்ஜியம் புள்ளி ஆறு, வெஸ்ட் பெங்கால்ல பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு. பாருங்க, தமிழ்நாட்டுலதான் பதினோரு சதவீதத்துக்கு மேல முதியோர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அறுபது வயசுக்கு மேல நான் வந்து சொல்றது.
ம்.
அதிகமா மக்கள் தொ-, தொகை கொண்ட மாநிலமான ஊப்பியில ரொம்ப கம்மியான கொலைகள் தான் வந்து நடந்திருக்கு. கொலைகள் எங்க நடந்தாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் கம்பேரிசன் பண்ணி பாக்குறப்ப தமிழ்நாட்டுல தான் ரொம்ப அதிக, அதிகமா இருக்கு. இப்ப ஒரு, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த மயிலாப்பூர்ல ஆர் ஸ்ரீகாந்த்ங்கிற ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டும் அவங்களுடைய மனைவி அனுராதாவும் வந்து கொடூரமான முறையில வந்து கொல்லப்பட்டிருந்தாங்க.
ம். ஆமா.
அந்த காட்சிகள், அந்த வீடியோக்கெல்லாம் பாக்குறப்பவே அவ்வளவு ஷாக்கிங்கா இருந்தது. அவங்களுடைய மகன் மகள் யூஎஸ்ல இருந்திருக்காங்க.
ம்.
அவங்கள பார்த்துட்டு திரும்பி வந்திருக்காங்க. வந்ததுக்கு பிறகு அவங்க மகன் மகள்கிட்ட ஃபோன் பேசவே இல்லை. அப்புறம் அவங்க, அவங்க மகன் வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ட்ரேஸ் பண்ணி பாக்குறப்ப ரெண்டு பேருமே கொலை செய்யப்பட்டிருந்தாங்க.
ம்.
அவங்க கிட்ட இருந்து ஆயிரம் பவுன் நகையும் ஒரு அறுபது கிலோ வெள்ளியும் கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த கொலை வந்து நடந்துச்சு.
வடநாடு வர போய் புடிச்சிட்டு வந்தாங்க.
ஆமா, பக்கத்து ஸ்டேட் வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. இவங்க மட்டும் கிடையாது. அடுத்து விருதுநகர்ல பாருங்க, ராஜகோபால் குருபாக்கியம்ங்கிற அந்த தம்பதியும் வந்து கொலை பண்ணிருக்காங்க. அருப்புக்கோட்டையில சங்கரபாண்டியன் ஜோதிமணியும் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. சூலூர்ல வந்து சரோஜினிங்கிற எழுபத்தி ரெண்டு வயது அம்மா கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே பாக்குறப்ப எல்லாருமே தனிமையில இருந்திருக்காங்க பிரதர்.
ம்.
அவங்களுடைய மகன் மகள் வெளிநாட்டுல வந்து படிக்க போயிருக்காங்க, இல்லாட்டி வந்து வேலை செய்ய போயிருக்காங்க, அப்படி இல்லாட்டி தனி குடித்தனம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க தனிமையில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கொலை கும்பல் வந்து இவங்களால அதை எதிர்த்து செயல்பட முடியாது, எதிர்த்து போராட முடியாதுங்கிறதுனால கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஒரு நாட்டோட அ அடிப்படையான சட்டமே என்னன்னா, இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அவங்களுக்கு உரிய, அதாவது உணவு, இருப்பிடம் உள்ளிட்ட எல்லாமே தரணும், உரிய பாதுகாப்பு தரணும்னு வலிமையா பதிவு செய்றாங்க. இங்க என்னன்னா, சின்ன வயசுல இருக்கிறப்ப, அ அதாவது உடம்புல ஆரோக்கியம் இருக்கிற வயசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் அப்படியே பாத்துக்கிறாங்க.
ம்.
ஆனா முதுமை அப்படிங்கிறது அந்த நேரத்துல அவங்க வந்து ஒரு இரண்டாவது பருவம், குழந்தை பருவம் தான் அதை சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அரசாங்கம் முதல்ல கொடுக்கணும்.
ம்.
நிறைய ஒரு சமூக கூடங்கள் போல அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஏற்படுத்தி தரணும். தனிமையில் இருந்துட்டு தான் அதெல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு அந்த தகவல். மகனோ மகளோ பெற்றோர்கள் வந்து அவங்க வந்தா ப்ரொடெக்ட் பண்ணணும். தனி குடித்தனம் போறதுல எந்த வகையிலையும் பயன் தராது. அந்த கூட்டு குடித்தனங்கிற அந்த கல்ச்சர் உடஞ்சதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இல்லை இங்க. இன்னொன்னு வந்து முதியோர்கள் மட்டும் பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டுல, எல்லாருக்குமே பாதுகாப்பு இல்லை சூழல் தான் நிலவுது.
கரெக்ட்.
ஏன்னா இப்ப ஜூவி ரேப்பர் கூட நம்ம பண்ணியிருந்தோம்ல
முப்பத்தி ஒரு நாளில் நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் தானே.
கொலைகள். அப்ப அப்படி இருக்கப்ப யாருக்கு இங்க பாதுகாப்பு இருக்கும்? சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டுல சீர்கெட்டு இருக்கிறத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல்ல வந்து இதை சரி செய்யணும்.
அதுல முக்கியமான இது டாஸ்மாக், மது குடிக்கிறதுனால எ-, கொல்றது, இந்த விஷயங்கள் அதிகமா இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
கிரைம் வந்து போதைப் பொருள் புழக்கத்தினாலும் இருக்கு.
ம்.
அதுக்கும் வந்து கடுமையான நடவடிக்கை வேணும்.
பாலாஜி, எடப்பாடி பழனிசாமிக்கும் வழக்கு மேல வழக்கு இருக்கு, ஓபிஎஸ்க்கும் வழக்கு மேல வழக்கு இருக்கு. முக்கியமா கட்சிக்காரங்க சப்போர்ட் ஓபிஎஸ் கிடையாது. ரெண்டு பேர்ல யார் வந்து சர்வைவல் ஆவாங்க?
அது ரொம்ப கஷ்டமான கேள்விதான் சிபி. என்னன்னா அதிமுகக்குள்ளார பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேல போனார்னா இன்னொருத்தரை பிடிச்சி இழுப்பார், அவரே ட்ரை பண்ணுவாரு, அவருக்கு மேலிடம் யாருன்னு புரிஞ்சிருப்பீங்க, டெல்லி வர அவருக்கு சப்போர்ட் இருக்கும்.
ம்.
இன்னொருத்தர் ஒருத்தர் போலான்னு நினைச்சாருன்னா இவர் வந்துட்டு இழுப்பாரு. அதாவது அந்த நண்டு கதை மாதிரிதான் அதிமுக இருந்துட்டு இருக்கு.
ம்.
டெல்லியும் கூட ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும், அதுல இருந்து நம்ம வந்து குளிர் காஞ்சிக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
ஏன்னா அந்த சின்னம்ங்கிறது தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் டெல்லிக்குமே ரெட்டலை சின்னம்னு இருக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கூடுதல் வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த முறை பார்த்தோம்னா எடப்பாடியும் சரி ஓபிஎஸும் சரி, அவங்க ரெண்டு டீம்லயும் இருக்கிற ஆட்கள் மாறி மாறி கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுறாங்க. இந்த பக்கம் சி வி சண்முகம், இவரு ஜெயக்குமார், அந்த பக்கம் பார்த்தோம்னா வைத்திலிங்கம், அப்புறம் இந்த பக்கம் கே பி முனுசாமி, ஆஹ் மாறி மாறி பேசிட்டதால ரெண்டு பேரும் சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு.
வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன். ம். ம்.
தங்களுடைய பலத்தை அவங்க நிரூபிக்கணும். அதை ஒட்டி தான் இப்ப எடப்பாடி அவர்கள் எல்லா இடங்களையும் தீவிரமா சுற்றுப்பயணம் போறாரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களும் கூட்டம்லாம் நடத்தணும் அப்படின்னு, அதான் நம்ம முன்னாடியே பேசணும் இல்லையா, இந்த வாரத்துல ஷோல ஒண்ணு பேசணுமே, அது மாதிரி அவரு கோவையில போறது காஞ்சிபுரம் மாதிரி அப்படியே இப்ப சென்னை வரைக்கும் வந்துருச்சு. ஓபிஎஸ் எப்படி யார் மக்கள் கிட்ட அபிமானத்தை பெறுகிறார்கள், அப்ப அவங்களுக்கு தான் வந்து எதிர்காலம்ங்கிறது இருக்கு. இதுக்கு இடையில இவங்க வி கே சசிகலா,
யார் ரெண்டு பேருக்குமே இருக்காதே மக்களோட அபிமானம். ஆ?
அதாவது அவங்களுக்குள்ள அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அதனாலதான் இப்ப இபிஎஸ் அவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நேரடி எதிரி அப்படின்னா ஸ்டாலின் தான் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காகவே எல்லா இடத்துலயும் அதான் பொம்மை முதலமைச்சர், உங்க குடும்ப ஆட்சி அப்படின்னு அந்த வழக்கமான அந்த விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு சார்ஜ் பண்றாரு.
ம்.
உடனடியா இப்ப இபிஎஸ்க்கு பதிலடி ஸ்டாலின் கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் ஆர் எஸ் பாரதி கொடுக்குறாரு.
ம்.
அப்ப என்ன ஆகும், தொடர்ந்து பேசப்படுறப்ப எடப்பாடி அவருடைய முகம் வந்து இன்னும் பதியும்.
ஆமா, ஓபிஎஸ் ஆக்சுவலி டிஎம் கிட்ட சரண அடைஞ்ச மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவருடைய மகனே வந்து திமுக ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகல ரெட்டைலை சின்னத்துல வந்து மக்கள்கிட்ட வாக்கு வாங்கிட்டு ஜெயிச்சு பார்லிமெண்ட் போனாரு.
ம். ம்.
அவரே திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு சொன்னாரு. துரைமுருகன்லாம் எள்ளிலாம் நகையாடினாங்க அதை.
ம்.
இப்ப ரைடு நடத்துறதை பத்தி ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க வேலையை தானே செய்யறாங்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட சரண்டர் ஆன மாதிரி தான் தெரியுது ஓபிஎஸ் வந்து திமுக கிட்டையும் பிஜேபி கிட்டையும் சசிகலா கிட்டையும் கூட.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி எதுவுமே இல்லாம நான் வந்து எதிர்கட்சி தலைவர் தான், அதிமுக நான் வழி நடத்துறேன், எனக்கு வந்து பிஜேபி சப்போர்ட்டுமே தேவையில்லைங்கிற மாதிரி தான் அவருடைய மூவ் எல்லாமே இருக்கு.
ம்.
ஆனா வந்து நீங்க சொன்ன மாதிரி காலம் தான் முடிவு செய்யும்.
முடி
கோவிட் தொற்று முடிவுக்கு வருகிறதா ஈஸ்வர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
வருதா? ஆர்வமா இருக்கு.
அப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
முக்கியமா அது யார் சொல்லியிருக்காருன்னா W H O உடைய தலைவரே சொல்லியிருக்காரு, டெட்ராஸே சொல்லியிருக்காரு. எப்பயும் அவசகுணமா பேசக்கூடிய அவர் தான்.
<laughs>
அவரே வந்து கண்ணுக்கெட்டிய தூரத்துல கோவிடுடைய முடிவு எங்களுக்கு தெரியுதுன்னு வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான்.
ம். ம்.
ஏன்னா உலகம் முழுக்க இது வரைக்கும் எவ்வளவு பேர் தெரியுமா பாதிக்கப்பட்டிருக்காங்க? அறுபத்தி ஒரு கோடி மக்கள் இந்த கோவிட் தொற்றுனால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். அப்பா.
அறுபத்தி அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு பேர் உலகம் முழுக்க இந்த கோவிட் தொற்றுனால இறந்து வந்து போயிருக்காங்க பிரதர். இப்ப வந்து வேக்சின் வந்து உலகம் முழுக்க எல்லா நாடுகளுமே இந்த போட போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
முக்கியமா இந்தியாவில மூணா மூணு டோஸ் வேக்சின்லாம் வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. இது இது வரைக்கும் உலகத்துல ஆயிரத்தி இருநூறு கோடி தடுப்பூசிகள் வந்து போடப்பட்டிருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல தடுப்பூசிகள் நம்ம வந்து எல்லா பக்கமும் போடுற பட்சத்துல குறைஞ்சிரும் தான் W H O ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருந்தது.
ம்.
இப்ப ஆயிரத்தி இருநூறு கோடியை தாண்டின உடனே நிச்சயம் அது முடிவு வரும்னு தான் வந்து அவங்களே வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா தமிழ்நாட்டை வந்து பாக்குறப்ப இது வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு அரசாங்கமே இந்த விஷயத்துல பாராட்டணும், திமுக கவர்மெண்ட்டை நிச்சயம் பாராட்டாகணும். ஏன்னா முப்பத்தி ஆறாவது சிறப்பு முகாம் நடத்தினாங்க.
ம்.
போனதான் ஞாயிற்றுக்கிழமை கூட முப்பத்தாறாவது சிறப்பு முகாம் நடத்தினாங்க, அந்த கோவிட் வேக்சின் நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு டோஸ் போட்டவங்களோட எண்ணிக்கையை பாக்குறப்ப அஞ்சு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அப்படி வச்சு தமிழ்நாட்டுல எல்லாம் ஆல்ரெடி மூணு பேர் தாண்டி போயிருச்சு. இனிமேல் தமிழ்நாட்டுல இன்னொரு அலை வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதை நம்ம வந்து ஸ்வீட் எடுத்து தான் கொண்டாடணும்.
ம். இல்ல, அதான் அந்த அளவுக்கு நம்மளே தயாராயிட்டோம். நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா.
ஆமா
இப்ப எல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் ஊரடங்குல வீட்டுல இருந்து ஒரு மாதிரி இதாகி, அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி சொந்த அண்ணன் தம்பியே தனித்தீவுல இருக்கிற மாதிரி விரோதமாலாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
ஆமா
பேசிக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த வீட்டுக்காரங்க பேசிக்க மாட்டாங்க. அந்த ஒரு கொஞ்சம் அப்படி கேப் எல்லாம் விட்டு வந்தோடனே எல்லாருமே மாமா நல்லா இருக்கீங்களா, அத்தை அண்ணன் பங்காளின்னு ஒரு அன்பு நெருக்கமும் வந்தனால சொந்தமாவே டெவலப்மெண்ட்டும் வந்துருது.
உம் ஆமா அதான் அதான் முடிவு வந்துருச்சு. முக்கியமா கோவிட் தடுப்பூசி போட்டனால முடிவுக்கு வருதுங்கிறாங்க W H O.
Brother Mutharasu அப்படிங்கிறவர் ஒரு மெயில் பண்ணியிருக்காரு. முக்கியமான ஒரு கேள்வி, தேசிய கேள்வி. பாஜக இல்லாத இந்தியா அப்படின்னு தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் அவர் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. புதுசா ஒரு தேசிய கட்சி அவர் தொடங்கியிருக்காரு, இது ஏதாவது பாசிட்டிவா கொடுக்குமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
ம் ம் ம்
முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்திரசேகர் ராவ் அவர் மட்டும் கிடையாது, இன்னொரு பக்கம் மம்தா, இவங்க எல்லாருமே பாஜகவை ஆஹ் அவங்க பாஜகவை தோற்கடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
எல்லாருமே தனித்தனி தனியா எதிர்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில பாஜகவுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கு, எதிரி பிரிஞ்சிருந்தா நமக்கு நல்லது தானே அப்படின்ட்டு.
ம் ம்
ஆனா இவரு சந்திரசேகர் ராவ் அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன அப்படின்னா, ஒரு தேசிய அளவுல ஒரு கட்சியை தொடங்கி பாஜக இல்லாத இந்தியாவை உருவாக்கலாம் அப்படின்னு கேசிஆர் பிளான் பண்றாரு.
ம்
அந்த அடிப்படையில தான் அவரு பாரதிய ராஷ்டிரிய சமிதி அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு.
முந்தைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பார்த்தோம்னா மம்தா உள்ளிட்ட பல மாநில தலைவர்களையும் வந்துட்டு சந்திச்சாரு. அந்த நேரத்துல காங்கிரஸ் இல்லாத ஒரு பெரிய கூட்டணி அமைக்கணும்லாம் இவர் ட்ரை பண்ணாரு. பாஜகவுடைய பி டீம் எல்லாம் இவரை வந்து விமர்சிச்சாங்க. ஆனா அப்படிலாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணுன்ட்டு இப்ப பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டி இப்பயும் பார்த்தோம்னா உத்தவ் தாக்கரே அவர்கள், அதுக்கப்புறம் அதே இவங்க மம்தா அவர்கள், அப்புறம் ஹேமந்த் சோரன் அவர்கள் உள்ளிட்ட எல்லாருமே பார்த்துட்டு இருக்காரு. இதன் மூலமா பாஜ ஒரு தேசிய கட்சி உருவாக்குறதன் மூலமா ஒரு நான்கு மாநிலங்களுக்கு மேல, அதாவது சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகள் பெற்றா ஒரு தேசிய கட்சிங்கிற அங்கீகாரம் கிடைச்சிரும். ஸோ எல்லா மாநில முதலமைச்சர்களையும் அதற்காகவும் பார்க்கிறாரு. ஸோ எல்லாரையும் பார்த்து இந்த தேசிய கட்சி மூலமா ஒரு மாசா ஒருங்கிணைத்தா பாஜகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீழ்த்திடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாரு. இங்க மு க ஸ்டாலின் எல்லாரையுமே அவங்களுக்கு நல்ல நண்பரா அப்படி காமிச்சுக்கிறாரு.
ம்.
ஸோ அவருடைய இலக்கு பாஜகவை தோக்கடிச்சே தீரணும். அதனால நான் தெலுங்கானால இருந்து டைரக்டா இப்ப டெல்லி போக போறேன் அப்படின்னு ஃபிளைட் எடுத்துட்டாரு.
ஆமா ஆமா கிளம்பி இருக்காரு. ஆனா என்னன்னா எதிர்கட்சிகளும் ஒற்றுமை இன்மை இருக்கும் அப்படிங்கறதான் கேள்வி எழுது. ஏன்னா எல்லாருடைய இலக்கு என்னன்னா பிஜேபி ஆட்சியிலிருந்து இறக்குறது தான். ஆனா மம்தா தனி ரூட்டு, சந்திரசேகர் தனி ரூட்டு, ஸ்டாலின் தனி ரூட்டு, அரவிந்த் கெஜ்ரிவால் தனி ரூட்டு, ராகுல் காந்தி ஆல்ரெடி தனி ரூட்ல தான் போய்கிட்டு இருக்காரு. இப்படின்னு பிரிஞ்சுதுன்னா ஈஸியா யார் வரும்னு நமக்கு தெரியும், பிஜேபி தான் கடைசியில வரும்.
கரெக்ட்.
பாப்போம் இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடைக்குமான்ட்டு. ஏன்னா வந்து ஜனாதிபதி தேர்தல் ஒற்றுமை இருந்தது இவங்களுக்குள்ளார. ஆனா துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிறப்ப ஒற்றுமை இல்லாம போயிடுச்சு, மம்தா புறக்கணிச்சுட்டு போயிட்டாங்க.
போயிடுச்சு.
இப்படி கடைசி நேரத்துல வந்து எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா கூடி யாராவது ஒருத்தர் பிச்சுக்கிட்டு போனா கூட அது பிஜேபி தான் சாதகமாவே முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். ரஷ்யா உக்ரைன் போர் எப்போது முடிவுக்கு வரும்? ராஜா வந்து கேள்வி கேட்டிருக்காரு. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரஷ்யா வந்து உக்ரைன் மேல போர் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. இப்ப ஏழு மாதங்கள் ஆயிடுச்சு. ஏழு மாதங்களாக அந்த போர் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
நீண்ட நெடிய போரா இருக்கும்னு அப்பயுமே சொன்னாங்க, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. செப்டம்பர் பதினோராம் தேதி அந்த இருநூறாவது நாளை தாண்டி போறப்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு பிரதர்.
ம்.
உக்ரைன்ல வடகிழக்கு பகுதியில இசியாம், குப்பியான்சிக், பாலாக்லியா அப்படிங்கிற அந்த மூன்று பகுதி இருக்கு. இந்த மூன்று பகுதியிலுமே ரஷ்யா வந்து தன்னுடைய ராணுவ படைகளை வந்து குவிச்சு வச்சிருந்தது.
ம். ம்.
இப்ப வந்து ஜெலன்ஸ்கி வந்து அந்த இடத்த கைப்பற்றிட்டதா வந்து சொல்றாங்க.
உக்ரைன்.
உக்ரைன் அந்த இட எங்க ரஷ்யா பிடிச்சி வச்சிருந்த இடத்த நாங்க திருப்பி கைப்பற்றிட்டோங்கிறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட எட்நூறு சதுர கிலோமீட்டர் நாங்க மீட்டுட்டோன்னே ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா ரஷ்யா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க ரீஆர்கனைஸ் பண்ணிட்டு நாங்க திருப்பி வருவோம் அப்படின்லாம் ரஷ்யா சொன்னா கூட, முக்கியமா ராணுவ தளவாடங்கள், ராணுவ பொருட்கள் எல்லாமே அங்க விட்டுட்டு தான் ரஷ்யா பின்வாங்கிருச்சுங்கிறது தெரியுது. ரஷ்யா திரும்பவும் அந்த இடத்த வந்து பிடிக்கும்னு தான் வந்து ரஷ்யாவுடைய அந்த ராணுவ தளபதிகள் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து நீண்ட நெடிய போராதாங்க இருக்கும். ஆக்சுவலி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தான் தெரியும் எப்ப இந்த போர் முடிவுக்கு வரும்னு. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த போர்னால உலகம் முழுக்க இந்த பொருளாதாரம் வந்து மந்த நிலை இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இன்னொன்னு என்னன்னா, யூரோப் கண்ட்ரி எல்லாமே பெருசா பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா ரஷ்யா வந்து தொழில்நுட்ப காரணம் காரணமாக நாங்க வந்து அந்த எரிவாயு பைப் லைனை நாங்க மூடி வைக்கிறோம்னு சொல்லிட்டு மூன்று நாட்கள் மூடி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, எங்க மேல இருக்க பொருளாதார நீக்கினாதான் நாங்க திறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிருச்சு ரஷ்யா.
ம்.
அதனால உக்ரைன்ல இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த எரிவாயு விலை இருக்குல்ல, பயங்கர அதிக ரேட்ல தான் யூரோப் கண்ட்ரி எல்லாமே வாங்க வேண்டியது இருக்கான். பெரிய தட்டுப்பாடு நிலவிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இதே நீடிச்சுன்னா நம்ம வீட்டுல இருக்கிற அந்த எரிவாயு விலையுமே ஏறி போயிரும்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இவங்க மாசம் மாசம் விலையேத்தி வைப்பாங்க வீட்டு உ-, உபயோக அந்த சமையல் சிலிண்டர் விலைய.
ம்.
இப்ப திருப்பியும் வந்து இதை காரணம் காட்டி ஏத்துனாலும் ஏத்தலாம்.
இல்ல இல்ல அதுக்காக தான் அப்படிலாம் ஆகக்கூடாதுன்னு போயிட்டு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தியிருக்காராம் சிபி. நம்ம நம்ம கூட நே- பேசணுமே பிரதமர் மோடி அவரு.
யாரு? ஆமா, பேச்சு மோடி சொன்னா அதிபர் விளாடிமிர் புட்டின் விட்டுருவாரான எல்லா நாடுகளும் தான் சொல்லுது, யூஎன்ஏ சொல்லிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு போர்?
இது சொல்றதுதான் நம்ம பங்கு. ஆக்சுவலா நம்ம வந்து அமைதியா விரும்புறோம் எல்லாருமே.
ம்.
பட் புதின் கையிலையும் ஜெலன்ஸ்கி கையிலையும் தான் இருக்கு. ரெண்டு பேரும் விடாப்புடியா தானே இருக்காங்க.
சிபி, போர் அப்படின்லாம் சொன்ன உடனே அதே மாதிரியே இன்னொரு கேள்வியும் வந்திருக்கு. தீனா அப்படிங்கிறவரு கொடுத்திருக்காரு. இப்ப விமான நிலைய செக்யூரிட்டி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல தனியாரை அனுமதிக்க தொடங்கியிருக்காங்க. அனுமதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. இது சரியா அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நிறைய ஆஹ், இன்னும் பெருசா யாருக்கும் தெரியல, ஆனா தீனாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய இது என்ன அப்படின்னா, இப்ப அவங்க நம்முடைய நாடு முழுக்க இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல பாதுகாப்பு பணியில இருக்கக்கூடிய ஒரு மூவாயிரம் சிஐஎஸ்எஃப் வீரர்களை நீக்கிட்டு தனியார் பாதுகாப்பு அவங்க கிட்ட கொடுத்து நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. இதுலதான் பிரச்சனையே இருக்கு. என்ன அப்படின்னா, இவ- ஏற்கனவே கந்தகார் விமானம் அந்த வி- விவகாரம், கடத்தல் விவகாரம் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல.
ம்.
ஸோ பாதுகாப்புங்கிறது வி- அதாவது நிறைய பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் இப்படி நிறைய பேர் வந்துட்டு விமானங்களை கடத்தி இதுலதான் நிறைய விஷயங்களை பண்றாங்க, அசம்பாவிதங்களை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி தனியாரை அனுமதிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய பாதுகாப்புக்கே ஒரு பிரச்சனையா இருக்கும். பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல போயிட்டு தனியார் அனுமதிக்கலாமா? இப்ப இந்த கொரோனா டைம்ல என்ன ஆனிச்சு, அஹ் விமானங்கள்லாம் பல வந்து தனியார் இருக்கிறதால தான் நாங்க வந்துட்டு போய் கூட்டிட்டு வர மாட்டோம் பயணிகள்லாம் இப்படிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ தனியாருக்கு எப்பயும் லாபம் இருக்கும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கு. அஹ் நம்மளுடைய பாதுகாப்பும் கேள்விக்குறியாகும். இது வந்து தவறு அப்படின்னு பலருமே எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த விமான நிலையங்கள்ல என்ன, அஹ் சின்னதா இப்படி பொருளை தள்ளி வைக்கிறது, கிளீன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும்தான் இந்த மூவாயிரம், சுமார் மூவாயிரம் பேர் வந்து நாங்க யூஸ் பண்ண போறோம். மெயினான அந்த பாதுகாப்புல வந்துட்டு அவங்கள யூஸ் பண்ண போறது கிடையாது, யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் ஒரு திக் திக் மொமெண்ட் இருக்கு.
ஓ, போலீஸ் வரைக்கும் தனியார் மயமாக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்களா அவங்க? சிறப்பா இருக்கே அவங்க டீட்டெயில், உங்க பிளானிங் இல்லாம நல்லா பிளான் பண்ணி செய்றீங்க.
சரிங்க, அவ்வளவுதான்.
ஆர்மேனியா Azerbaijan இந்த சண்டையை பத்தி பேசுங்க. இந்த ரெண்டு நாடுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ட்விட்டர்ல வந்து எல்லாருமே இந்த இந்த நாடு எல்லாம் இருக்கான்லாம் பார்த்து வியந்துகிட்டு இருந்தாங்க.
ம். ஆனா இருக்கு சண்டையே போடுவோம் இல்லைன்னு போட்டுட்டு இருக்காங்க.
சண்டை போயிட்டு இருக்காங்க. இங்க என்ன, இது எங்க இருக்குன்னா சோவியத் யூனியன்ல இந்த நாடுகள்லாம் ஒன்னாதான் பிரதர் இருந்துச்சு.
ம்.
அது உடஞ்சப்ப இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து குடியரசு பெற்று தனித்தனியா பிரிஞ்சிருச்சு.
ம்.
ஆனா சோவியத் யூனியன்ல ஒன்னா இருக்கிறப்ப ரெண்டு நாடும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க.
ஆ.
பிரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப உக்கிரமாயிட்டாங்க.
ம்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள நடந்த போர்னால கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் வந்து இறந்து போனாங்க.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல திருப்பி வந்து பிரச்சனை ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபதுல திருப்பி சண்டை போட்டு ஆறாயிரம் பேர் இறந்து போனாங்க.
ம்.
இப்ப திருப்பி வந்து ரெண்டு நாடும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த செப்டம்பர் பதினாலு நடந்த சண்டையில நூத்தி எழுபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
இது யாரு பஞ்சாயத்து பண்றா சண்டை போடாதீங்கன்னு சொல்றதுக்கு ரஷ்யா தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஏன்பா சண்டை போட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரஷ்யா வந்து சமாதானப்படுத்துறதுல சமரசம் பண்றதுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு.
அவங்களே உக்கிரமா உக்ரைனு. ம்.
ஆனா ரெண்டு பேரும் உக்கிரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அந்த எல்லை பகுதிகள் தான் பிரதர். நாலாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த நார்கோனா காராபாக் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி இருக்கு. இந்த பகுதி எந்த நாட்டுக்கு சொந்தம்? ஆர்மேனியாவுக்கா இல்ல அஜர்பைஜான் நாட்டுக்குங்கிறதான் தொடர்ந்து பிரச்சனை.
சண்டை. ஆ.
இதனாலதான் வந்து தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்தே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா ஆர்மேனியால நிறைய கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, அஜர்பைஜானா நிறைய இஸ்லாம்ஸ் இருக்காங்க.
ம்.
அதனால மத பிரச்சனைகளுமே இது வந்து இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது.
ம்.
ரஷ்யா வந்து எந்த நாட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆர்மீனியாவுக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன ரீசன்னா அங்க வந்து ரஷ்யாவுடைய ராணுவ தலைமை இருக்கான் ஆர்மேனியால.
ஓ.
ஆனா அஜர்பைஜானையும் விட்டு கொடுக்காதுன்னு தான் சொல்றாங்க. அது என்ன ரீசன்னா எண்ணெய் வளங்கள் மிக்க நாடு, துருக்கியெல்லாம் ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்ட நாடா இருக்கான் அது.
ம். ம்.
அதனால இப்ப ரஷ்யாவும் இதுக்கும் வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைனோட சண்டையும் போட்டுக்கிட்டு இருக்கு.
அதாவது இங்க பஞ்சாயத்து பண்ணாதானே அங்க வந்துட்டு எண்ணெய் குழா-, குழாய்கள்லாம் வந்துட்டு நிறுத்தி வைக்க முடியும். உக்ரைன்ல அப்படிதானே பண்றாரு. உக்ரைன் பிரச்சனையில புத்தின் அப்படிதானே பண்ணாரு. அந்த எண்ணெய்க்கு அதான் இந்த பக்கம் நமக்கு வளங்களையும் எடுத்துக்கணும், அந்த பக்கம் நம்ம கையில அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு மிரட்டணும் அப்படிங்கிறதா.
அதேதான்,
அதான் பாட்டெல்லாம் பாட்டாங்களே, போர் எதுக்கு வேணாம், அன்பு போதும், பூக்கள் பூக்கட்டுமே, வெள்ளை பூக்கள் பூக்கட்டுமேன்ட்டு.
போர் இல்லாத ஒரு உலகத்தை வந்து எதிர்பார்க்கிறோம் எல்லாருமே.
ம்.
சீக்கிரம் போர் எல்லா பக்கமும் நிக்கணும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
ம்.
நன்றி, வணக்கம். இன்னொரு கமெண்ட் ஷோல நானும் சகோவும் வந்து பேசலாம்.
ம்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்ல பிரதர், நானும் நீங்களும் கமெண்ட் ஷோ பண்ணி.
ஆமா, ஆமா. கருத்துரை பகுதி அப்படின்னு சொல்லியே பல நாள் ஆகுது.
அதேதான்.
என்னோட ஷோல சொல்றேன், நிகழ்ச்சியில. இது எப்பயுமே வந்து நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இதுதான் சிபி.
ஓகே, நிச்சயமாக
நம்ம அந்த நீங்க ஆறு நாளும் வந்து நீங்க ஜாலியா கலாய்ச்சி இது பண்ணாலும் அந்த ஏழாவது நாள் இல்லைங்க இவ்வளவு நிறைய நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நிறைய நானுமே இதுல இருந்து இன்புட்ஸ் எடுத்துப்பேன். இப்பவும் நிறைய கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா நீங்களும் நிறைய கொடுத்துருக்கீங்க. மாறி மாறி பாராட்டிக்கிட்டதை போது ஷோ முடிச்சிடலாம்.
ஏங்க, சரி கிளம்புங்கப்பா, ரெண்டு பேரும் கிளம்புங்கப்பா அப்படிங்கிறாங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பசியில்லா சமுதாயம் படித்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம் நூற்றாண்டு காணும் சத்துணவு திட்டத்தின் அடுத்த மைல்கல்.